துப்புரவு தொழிலாளி ஒருவர் லிஃப்ட் உள்ளே நுழையும் போது பின்னாலேயே ஒரு பெண் வந்து அவரை தள்ளிவிட்டு உள்ளே நுழைந்தார். லிஃப்ட் உடனே எடை அதிகரித்துவிட்டது என எச்சரிக்கை குறியை காட்டி ஒலி எழுப்பி உயர மறுத்தது. உடனே அந்த பெண் துப்புரவு தொழிலாளியை பார்த்து சொன்னாள், உங்களுக்கு கேட்கவில்லையா? லிஃப்ட் சொல்கிறது நீங்கள் இதற்குள் இருக்க தகுதி இல்லையாம், வெளியே போங்கள். இதை கேட்ட அந்த தொழிலாளி, அம்மா, நீங்கள் இறுதியாக நுழைந்துவிட்டு என்னை வெளியேற சொல்கிறீர்களே, இது நியாயமா என்றார். அதற்கு அந்த பெண் சொன்னாள், உங்கள் பேச்சை கேட்கவெல்லாம் எனக்கு நேரமில்லை. நீங்கள் முதலில் வெளியே செல்லுங்கள், நான் மேலே செல்ல வேண்டும். இதை கேட்டு தொழிலாளி தலைகுனிந்து வெளியேறினார். அந்த பெண் மேலே சென்று நேர்முக பரீட்சைக்காக காத்திருந்தாள். பல மணி நேரம் கடந்தது. ஆனால் அவளை இன்னும் அழைக்கவில்லை. பொறுமையை இழந்து அந்த பெண் ரிசப்ஷனிஸ்டிடம் கோபமாக சென்று, ஏன் இன்னும் அவளை அழைக்கவில்லை என்று கேட்டாள். அதற்கு ரிசப்ஷனிஸ்ட், ஐயோ, நேர்முக பரீட்சை முடிந்து பல மணி நேரமாகிறதே, அதில் நீங்கள் நிராகரிக்கப்பட்டும் விட்டீர்களே என்றார். இதை கேட்ட அந்த பெண் கோபத்தில், என்ன சொல்கிறீர்கள், இது நியாயமே இல்லை, எங்கே உங்கள் முதலாளி என்று வேகமாக முதலாளியின் அறைக்குள் நுழைந்தாள். அறைக்குள் முதலாளி ஆசனத்தில் இருந்தது அந்த துப்புரவு தொழிலாளி. இதை கண்டு நிலைமை கவலைக்கிடம் என்பதை உணர்ந்த அந்த பெண் சொன்னாள், நீங்கள்தான் முதலாளி என்று எனக்கு எப்படி தெரியும்? அதுக்கு முதலாளி சொன்னார், முதலாளியோ தொழிலாளியோ என் நிறுவனத்தில் அவரவருக்குரிய மரியாதை வழங்கப்பட்டே ஆக வேண்டும். இதை கேட்டு அந்த பெண் தலை குனிந்து வெளியேறினாள். இந்த பெண்ணுக்கு புகட்டிய பாடம் சரியா பிழையா நீங்க சொல்லுங்க.